Karthigai Deepam சீரியலில் நடக்கும் நிகழ்வுகள் தற்போது மிகுந்த வலிமையுடன் திருப்பங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் போலீஸ் லாக்கப்பில் கார்த்திக் இருக்கிறார் என்பதற்கான தகவல் ரேவதிக்கு தெரிய வந்தது. அவர் அதிரடியாக அதனை அறிந்து துடித்துடித்து கார்த்திக்கிடம் செல்ல முயற்சிக்கிறார். கார்த்திக் வீட்டை விட்டு வெளியே விரட்டப்பட்ட நிலையில் சந்திரகலா தனது நாடகத்தை நன்கு அரங்கேற்றி வருகிறது. முதல் கட்டத்தில் காளியம்மாள், சிவனாண்டி மற்றும் முத்துவேல் ஆகியோர் இணைந்து சாமுண்டீஸ்வரியை தள்ளிவிட்டு ராவுடி கும்பலை அனுப்பினர். அவர்கள் இந்த திட்டத்தை பூர்த்தி செய்யும் முன் கார்த்திக் அதனை உணர்ந்தார். அவர் எந்தவித பரபரப்பையும் காட்டாமல் தனது அத்தைய குடும்பத்தை பாதுகாத்தார். இதனால் சந்திரகலா தனது நாடகத்தை மேலும் திட்டமிட்டு செயல்படுத்தினார். சந்திரகலா முதல் நாடகத்தில் ராவுடிகளை அனுப்பிவிட்டு பிறகு அவற்றை கட்டுப்படுத்தி கார்த்திக்கையும் அவரது அத்தைய குடும்பத்தையும் காப்பாற்றுவது போன்று நடிப்பை ஏற்படுத்தினார். அதே நேரத்தில் சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக இரண்டாவது நாடகத்தை செய்யும் திட்டத்தையும் சந்திரகலா செயல்படுத்தினார். இதில் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து சாமுண்டீஸ்வரியை ஏமாற்றும் முயற்சியை மேற்கொண்டார். ஆனால் கார்த்திக் அதனை முன்கூட்டியே அறிந்து அந்த முயற்சியையும் தடுத்து நிறுத்தினார். அடுத்த கட்டத்தில் சந்திரகலா கார்த்திக் இருக்கையில் சாமுண்டீஸ்வரிக்கு எந்தவித நடவடிக்கையும் முடியாது என்று கருதி தன்னால் கத்தியால் குத்தி நாடகமாடினார். இதன் விளைவாக தன் தங்கையை குத்தி கார்த்திக்கை காப்பாற்றியதாக நடிப்பு நடந்தது. இதன் பின்னணி காரணமாக சாமுண்டீஸ்வரி காவல் நிலையத்தில் புகார் அளித்து கார்த்திக் கைது செய்யப்படுகிறார். இந்த தகவல் ரேவதிக்கு தெரிய வந்தது. அவர் உடனே துடித்துடித்து கார்த்திக்கிடம் செல்ல முயற்சித்தார். வீட்டில் இல்லாத நிலையில் சித்தியின் ஆட்டம் அதிகமாக இருப்பதால் அவரை கட்டுப்படுத்த முடியவில்லை. கார்த்திக் கைது செய்யப்படும் போது போலீசார் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தனர். இன்ஸ்பெக்டர் நல்லவர் அல்ல. யாரோ தொலைபேசியில் பேசும்போது கார்த்திக்கை கையில் பிடித்து லாக்கப்பில் வைக்க திட்டமிட்டிருந்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் ரேவதி தனது வீட்டிற்கு வந்து அம்மாவுடன் ஆலோசித்து கார்த்திக்கிற்கு எதிராக கொடுக்கப்பட்ட வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்று கூறினார். ஆனால் சாமுண்டீஸ்வரி மறுக்கிறார். அவர் உடனே நவீனுக்கு போன் செய்து லாயர் ஏற்பாடு செய்தீர்களா என்று கேட்டு சனி மற்றும் ஞாயிறு கோர்ட் லீவு காரணமாக திங்கள் நாளை மட்டுமே ஜாமீனில் வெளியே வர முடியும் என்று அறிவிக்கிறார். இதையடுத்து சந்திரகலா கார்த்திக்கிற்கு எதிராக புதிய பிளான்களை அமைத்து அதை சாமுண்டீஸ்வரியிடம் கூறினார். தங்கையின் வாக்கை வேத வாக்காக கொண்டு பஞ்சாயத்தில் பிராது கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக ரேவதி கார்த்திக்குடன் உறவை முறிப்பது குறித்து முடிவெடுத்தார். இதனால் கார்த்திக் தனக்கான நம்பிக்கை, நட்பு, குடும்பத்தின் பாதுகாப்பு ஆகியவற்றிற்காக போராட வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளது. இந்த சம்பவங்களின் மையத்தில் சந்திரகலா மற்றும் சாமுண்டீஸ்வரி இருவரும் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட தொடர்ந்து நாடகங்களை ஏற்படுத்தி வருகின்றனர். கார்த்திக் தனது குடும்பத்தின் பாதுகாப்பிற்காக அவர்களது அனைத்து முயற்சிகளையும் எதிர்கொண்டு காப்பாற்றுகிறார். இதனால் சீரியலில் தொடரும் பிரச்சினைகள் மேலும் அதிகரிக்கின்றன.
இன்றைய எபிசோட் கார்த்திகை தீபம் சீரியலில் இவ்வாறு முடிகிறது. எதிர்காலத்தில் கார்த்திக் ஜாமீனில் வெளியே வரும்போது அவர் சந்திக்கும் சவால்கள், சந்திரகலாவின் அடுத்த நாடக காட்சிகள் மற்றும் ரேவதியின் குடும்ப உறவுகள் எப்படி மாறும் என்பதற்காக பார்வையாளர்கள் காத்திருக்கின்றனர்.